நம்ம பாடியில் வந்து நம்ம சாப்பிட்றதுல கார்போஹைட்ரேட், அதுக்காக நான் வந்து எக்ஸஸ் சேச்சுரேட்டட் ஃபேட்டும் நிறைய எடுக்கக்கூடாது. பட் இதை விட நம்ம ஃபேட்டை மட்டும்தான் தவிர்க்கணும்னு நினச்சோமே ஒழிய, ஏன்னா இந்த கார்போஹைட்ரேட்டை கான்சன்ட்ரேட் பண்ணல. இப்போ கொழுப்பு இல்லாத எல்லா உணவும் நல்ல உணவுன்னு அதிகமாக சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஏன்னா கார்போஹைட்ரேட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே கார்போஹைட்ரேட் தான். ரைஸு, வீட்டு, நம்ம இந்த இட்லி, தோசை, சப்பாத்தி என்னதாக இருந்தாலும் சரி, அது கார்போஹைட்ரேட். உள்ளே போன பிறகு எல்லாமே கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட்டு மூணு தான். ஸோ இந்த கார்போஹைட்ரேட் எக்ஸஸ் என்ன ஆகுதுன்னா, ஒருத்தருக்கு எவ்வளவு கலோரிஸ் ஒரு நாளைக்கு தேவையா? ரெண்டாயிரம் கலோரி. இப்போ ரெண்டாயிரம் கலோரி அவர் சக்தி தேவை. ரெண்டாயிரம் கலோரி எல்லாமே சாப்பிட்றாரு, ஒன்றும் இல்லை. அப்போ அவருக்கு ரெண்டாயிரம் கலோரி சக்தி தேவை, சாப்பிட்றது மூவாயிரம் கலோரி சாப்பிட்றாரு அப்படின்னா இந்த மீதி உள்ள ஆயிரம் கலோரிஸ் வந்து உடம்புல எப்படி இருக்கும்? காத்தாவோ தண்ணியாவோ இருக்காது. It has to be, ஏன்னா இந்த எக்ஸஸ் உள்ள கலோரிஸ் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகி டெபாசிட் ஆகும்.